Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி சுரக்காய் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து சுரக்காவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சுரக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. அடுத்தது இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த பால் பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் இருக்கும். சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு கப்பு அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது மூணு லவங்கம் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்தது நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. அடுத்தது நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்புக்கு பதில் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து இது ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே ஓரம் இருக்கட்டும். அடுத்தது இங்கே வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. சுரக்காய் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட சேர்த்தரலாம். பேஸ்ட்டை சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். ஸ்டார்டிங்கில் சுரக்காய் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு வந்து கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கடாயை மூடி போட்டு மூடி அப்படியே பத்து நிமிஷத்துக்கு நார்மல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிருக்கு. கிரேவி நமக்கு தயாராகிடுச்சு. இந்த சுரக்காய் கிரேவி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக மல்லியில தூவிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான சுரக்காய் கிரேவி தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.